விதவிதமா போட்டு சாவரி பேரு, அத சாவிலாத திறக்க முடியாது நீ பாரு. என் அக்கா போட்டு சாவி அதை விட்டு திறந்து பாரு, அதை திறக்க முடியலன்னா நீ கூட்ட உடைச்சு பாரு. டாவு டாவு டாவுடா டாவு டாவு டாவுடா டாவு டாவு டாவுடா ஒட்டிக்காரு பையா சாவுடா.
நீ தாண்டா தூக்க மாட்டேன்னு சாவணும்.
ஏம்மா பேமானியா
ஏய் பேமானியா? ஏய் இங்க வா.
நாங்க தானாங்கிறேன்
என்னாச்சு உனக்கு?
எஜமானி
மகாராணி ரெண்டாம் ஒன்னும் தெரியல.
மகாராணி அம்மா உனக்கு
குழ அந்த பொண்ணா சொம்ப வச்சுட்டு தவளி தூக்கி வந்துருவேன்.
நீ வீட்டில் இருக்கிற சொம்பு எடுத்து போய் கோயாண்ட வச்சுட்டு கோயாவில் தண்ணி பிடிச்சிக்கிறது அந்த தவளி தூக்கிட்டு வந்துடுவேன்.
பித்தளை தவளியா தருவேன்.
பித்தளை தவளி, அது கூட சில்வர் எடுக்க மாட்டேன், ரேட்டு போகாது பாவம்.
சில்வர் அது அது மினு மினு ரெண்டாங்காட்டம்.
நீ ரெண்டாம் கட்டம் ஆகட்டும்.
ஏய்
ஏம்மா உள்ள உள்ள வந்து வைக்கிறேம்மா.
ஏய் உள் அன்போடு வணக்கத்தை வைக்கிறேன்.
ஏய்
ஆமா.
ஹேலைன்.
உள்ள வந்தா பல்லு கொட்டி போடும் கம்முனு.
ஏய் ஆமா, என்ன ஆர்ப்பாட்டம் உனக்கு?
ஏம்மா நீ சந்தோஷமா இருக்கிற, எங்க வீட்டை நடக்கிற அநியாயம் உனக்கு என்ன தெரிய போதும்.
ஆ அநியாயமா?
எங்க வீட்டை மோசடி பண்றாங்கம்மா, மோசடி பண்றாங்க.
யாரா?
எங்க வீட்டை நானும் என் தங்கச்சி நண்டே பேரு
ஏய் ரெண்டே பேரு.
ரெண்டு பேரு. என் தங்கச்சி வீட்டுல விட்டுட்டு நான் ஒரு ஆறு மாசமா நாடகத்தை கிளம்பிட்டேன்.
விட்டுட்டு
நானு நாடகத்தை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா எங்க வீட்டை ஒரு சின்ன ஒட்டி திண்ணை ஒண்ணு, அந்த ஒட்டி திண்ணையில பச்சை கிட்ட கட்டிட்டு மாங்கொத்து சொறிவிட்டு எங்க தங்கச்சிக்கு டிஃபன் சுட்டு தராங்க, தோசை சுட்டு தராங்க, இட்லி சுட்டு தராங்க, நாஷ்டா சுட்டு தராங்க, வாழைப்பழம் சுட்டு தராங்க.
சரி. ஆ ஆ கட்டிட்டு சரி விட்டு
ஆமா வா பார்த்தாண்டா சுட்டு தருவாங்க உங்க வீட்டுல. அடா மூதேவியா, அது என்ன இட்லி டிப்புன்னு நாஸ்டா?
டிஃபன்னா டிஃபன்ல கட்டி போறாங்க பாரு, அதான் டிஃபனு.
ஆ
நாஷ்டானா நாலு பேர் உக்காந்து சாப்பிடுறாங்க பாரு, அதான் நாஷ்டா.
சரி.
இட்லினா ஆயா விற்கிறாங்க பாரு, அதான் இட்லி. தோசைனா பெரிய பெரிய லைட்லாம் போட்டு இருக்கும், பெரிய பெரிய ஊம்பா இருக்கும்,
ஹை செக் ரூம் அறை.
அதான் அங்கத்தான் தோசை சுடுவாங்க.
ஆ
இத்தனையுமே என் தங்கச்சிக்கு தராங்க, எனக்கு மட்டும் எதுவும் தர மாட்டாங்க. வெளியே போடா வெளியே போடான்னு சேர்த்துறாங்க.
அது ஒரு தென்னை மேல உக்கார வச்சுட்டு பச்சை கித்து கட்டுறாங்களே, என்ன ஒரு தென்னை மேல உக்கார வச்சுட்டு ஒரு காஞ்சி கித்து கட்டக்கூடாது?
ஆடா பாவியா. ஏய், இதுவா துரோகம்?
என்ன இதுக்கு தான் மோசடி.
இதா ஓர வஞ்சன?
ஆமா அம்மா.
ஏய் சி, அறிவு இல்லை உனக்கு?
என்ன அம்மா
உன் தங்கச்சி வயசுக்கு வந்துட்டா.
வயசுக்கு வந்துட்டாளா?
ஆமா.
அவ யார கேட்டுக்கின்னு வந்தா? இல்ல இந்த ஊரு நாட்டாம்கார கேட்டுக்கின்னு வந்தாளா? இல்ல இந்த ஊரு தலைவரை கேட்டுக்கின்னு வந்தாளா?
பாவியா.
இல்ல ஒரு அண்ணன் இருக்கிற என்ன கேட்டுக்கின்னு வந்தாளா? அவ எப்படி வந்தா எனக்கு வெள்ளை வெறியா சொல்லு.
டேய், வயசுக்கு வரது யாரு கேட்டு வரணும்?
என்ன? ஓ,
டேய், உன் தங்கச்சி பெரிய புள்ளி ஆயிட்டாடா.
என்னது பெரிய புள்ளியா?
ஆமா.
சத்தியமா கிடையாது. வீட்டுக்கு பெரிய புள்ள நான் தான். நீ வந்து பாரு, எங்க வீட்டு ரேஷன் கார்டில் கூட என் பேர் தான் முதல்ல இருக்கும். அதுக்கப்புறம் தான் என் தங்கச்சி பேரு ரெண்டாவது இருக்கும்.
ஏய், இத பாரு, உன் தங்கச்சி வீட்டுக்கு தூரம்.
என்ன வீட்டுக்கு தூரமா?
ஆமா.
சத்தியமா கிடையாது. எங்க வீட்டு ஒடி தனியா நடக்குதுமா?
ஐயோ ஐயோ. ஏய், ஒண்ணுமே தெரியாது உனக்கு.
ஆ ஆ
இத பாரு, இனிமே உன் தங்கச்சி தனியா படுக்க கூடாது.
ஏன்மா?
ஆமா, பக்கத்துல ஒரு உலக்கைய போட்டு தான் படுக்கணும்.
ஆ ஏன் ஏன் என் தங்கச்சி நான் அனாதையானா ஒழிக்க போட்டு படுக்க சொல்ற?
ஆமா,
உலக்க மாரி ஒரு அண்ணன் இருக்கிற என்ன போட்டு படுத்தா என்ன?
படுக்கணும். ஏய், இத பாருடா.
ஓ ஆ
ஏய், அமாவாசை வந்த மூணாவது நாள் என்ன வரும்?
பருவம் வரும்.
பருவம் வரும்.
ஆ
அந்த பருவம் தான் உன் தங்கச்சிக்கு வந்துக்குது.
அது பருவமும் கிடையாது கருவமும் கிடையாது.
ஆ,
எனக்கு நல்லா வெள்ளை வெள்ளையா சொல்லு எனக்கு.
இத பாருடா.
ஆ ஆ
டேய், நீ அம்மத்த பையனா இருக்கும்போது
நான் அம்மட்டும் பையன் நான்.
டேய், சின்ன பையனா இருக்கும்போது.
ஆ ஆ சின்ன பையனா இருக்கு சொல்ல.
உன் முகத்துல மீச இருந்ததா?
இல்லை கிடையாது.
நீ வயசுக்கு வந்த உனக்கு கரு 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 கருன்னு மீச வந்துருச்சு.
ஆ
ஆமா, இப்ப தொடப்ப கட்ட மாதிரி இருக்குது மூஞ்சில. வங்கூரம் கட்டம் திரும்பி திரும்பி பார்க்குற மாதிரி ஆளு. லோலு போட்டுங்கிறான் இப்போ. தலையை நெருக்கி போடுற இரு.
உன் தங்கச்சி வயசுக்கு வந்தா அப்படி ஆயிடுது.
ஆ
ஆண்களுக்கு இது பருவம், பெண்களுக்கு அது பருவம்.
ஆ ஓஹோ, அது கருவமா?
ஏய், பருவம்டா.
ஐய் பருவம் பருவம்.
ஆமா.
ஏம்மா என் தங்கச்சிக்கு என்னென்ன எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க?
ஆ ஆ
எங்க சொந்தக்கார பந்தக்காரெல்லாம் சோப்பு டப்பாத்து வந்து வைக்கிறாங்க.
ஆ ஆ
மூஞ்சில போடுவாங்களா பகுட்ரு
ஆ.
ம், பகுட்ரு இல்ல, பவுட்ரு.
பவுடரா?
ஆ,
மூஞ்ச பார்ப்பாங்களா கன்றாயி?
ஆடா கன்றாயியா, உன் மூஞ்சி தாண்டா கன்றாயி. அது கண்ணாடி.
கண்ணாடியா? இப்படி இப்படி வாருவாங்களா அந்த ஜீப்பு கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ஜீப் இல்ல, வேனு, சீப்பு.
அண்டாத்துல வந்து வைக்கிறாங்க, குண்டாத்துல வந்து வைக்கிறாங்க. ஆறு மாசமா கூத்தாக்கி என் தங்கச்சிக்கு எதுவுமே எதுவுமே வைக்கல.
ஏண்டா, உடன் பிறந்த அண்ணனி ஒரு தங்கச்சி வயசுக்கு வந்திருக்கிறா, அவருக்கு ஏதாவது செய்யணும். அந்த செய்யணுன்ற எண்ணமே உனக்கு இருக்கு இல்லையா?
வாங்குற சிக்கல்லாம் என்னதான் பண்றேன்?
ஏண்டா இவ்வளவு பணம் வாங்கி போற, என்னத்தான் செய்யற?
ஓ மொத்தமே கனரா பேங்க்லயும் இந்தியன் பேங்க்லயும் போடுறேன்.
அதனால அது கனரா பேங்க், இந்தியன் பேங்க்.
கனரா பேங்க்னா ஏரிக்கிற மேல வெள்ளக்காரன்ல வித்துக்கின்னு இருப்பாங்க, அதான் கனரா பேங்க்கு.
சரியா
இந்தியன் பேங்க்னா மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு திறப்பாங்க, நைட்டு பத்து மணிக்கெல்லாம் மூடிடுவாங்க. இது ரெண்டுத்தையும் தான் போட்டு வச்சுக்கிறேன். புரட்டாசி மூணாம் தேதிங்க தான் போய் எடுக்க போறேன் நான்.
அப்படியா?
வந்த விஷயத்தை விட்டுட்டேன்.
என்னடா?
உங்க வீட்டுக்காரர் ஏம்மா, உங்க வீட்டுக்காரர் ஏம்மா, உங்க வீட்டுக்காரர் ஏம்மா, ஏம்மா
ஆ ஆ ஆ ஐயோ டேய், என்னாச்சு? ஐயோ பாவி, விபரமா சொல்ல, என்னாச்சு அவருக்கு? என்ன நல்லதான் இருந்தாரு.
கீழே வாசிக்கிட்ட மாதிரி ஏ உங்க வீட்டுக்காரர் ஏம்மா கீழே வாசி
டேய், ஐயோ டேய், என்னடா ஆச்சு?
வாசிமா
அட பாவி, அட பாவி.
போடா பாவிய, மயங்க மட்டும் ஊட்டாடா. தண்ணி எடுத்துட்டு வந்து குடுறா,
ஏம்மா ஏந்திரு, ஏம்மா ஏம்மா ஏந்திருமா, தண்ணி தண்ணி கொடு.
தண்ணி குடுறா, தண்ணி குடுறா பாவி. தூக்கிடா, தூக்கி நல்லா கால் மேல சாத்திக்கிடா.
ஏம்மா ஏம்மா ஐயோ ஏம்மா பொறுமா ஏம்மா, ஐயோ ஏம்மா வாய்த்தாரம்மா, ஏம்மா இனியா நாடகம் பண்றான் கம்பெனியை இந்து சேகர் தண்ணி அம்மா வாய் தரவா
வேணாம்
வேணாவா? ஏம்மா நம்ம கட்டியா வந்துடுற ராஜ்யத்தோர தண்ணி அம்மா வேணாம்.
வேணாம்,
ஏம்மா நம்ம பெட்டிக்கா இருக்கிறாரு அவர் தண்ணி அம்மா
வேணாம்.
என்னப்பா பண்ற? ஏம்மா பொக்கத்தார சேகர பபுனு மேசுக்காரா ஏன் தண்ணி அம்மா?
இதுக்கு தான் லோல் படுங்கிற நீ ஆமா அவனை. எங்க வாயை திறப்பாங்க தண்ணி ஊற்றிட்டு போடலான்னு.
எப்பா பொக்கத்தார சேகர் தண்ணி தம்பாதுக்கு இறங்குது, இதுக்கு வாய் என்னமா போலக்குதுப்பா. ஏம்மா வந்த விஷயத்தை விட்டுட்டேன். உங்க வீட்டுக்காரர் உன்னாண்ட போய் வர சொன்னாருமா, உன்னை போய் அழைச்சிக்கணும் வர சொன்னார்.
அப்படியா? வாடா, சீக்கிரம் வாடா, வாடா.
சீக்கிரம் ஓடியா.